உங்கள் வீட்டில் kasu panam தங்குவதே இல்லையா? எவ்வளவு சம்பாதித்தாலும் panam கரைந்து விடுகிறதா? கவலையை விடுங்க. தங்கு தடையின்றி வீட்டிற்குள் பணப்புழக்கம் வர வேண்டுமானால் இதற்கான பரிகாரங்களை முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அது குறித்து விரிவாக பார்க்கலாம். வீட்டில் panam வைத்திருப்பதற்கென்றே ஒரு முறை இருக்குது. எங்க வேணாலும் பணத்தை வைக்கக்கூடாது. நீங்கள் பீரோ அல்லது பணப்பெட்டியில பணத்தை வச்சா கூட இதற்கான குறிப்பிட்ட திசையில வைக்க வேண்டும். அந்த வகையில பணப்பெட்டி அல்லது பீரோவை வடக்கு திசையில் வைக்க வேண்டும். ஒருவேளை வடக்கு திசையில் வைக்க முடியாவிட்டால் கிழக்கு திசையில் பணப்பெட்டி அல்லது பீரோவை வைக்கலாம். இருட்டான இடத்திலோ அல்லது காற்று புகாத இடத்திலோ பணத்தை வைக்கவே கூடாது. அப்படி வைத்தால் அது வீட்டினுள் வறுமையையும் நிதி பற்றாக்குறையையும் மேலும் அதிகமாக்கிவிடும். அதே போல கழிப்பறை, பாத்ரூமுகளில் பணத்தை வைக்கக்கூடாது. சரி, பணத்தை எந்தெந்த திசைகள்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு திசையில் பணத்தை வைப்பதும் தவறு. தென்கிழக்கு, தென்மேற்கு, தெற்கு திசைகளில் பணத்தை வைக்கக்கூடாது. vasthu சாஸ்திரத்தின்படி வீட்டில் பணத்தை வைப்பதற்கு வடக்கு, வடகிழக்கு மற்றும் கிழக்கு திசைகள் சிறந்ததாக கருதப்படுது. ஏன்னா இந்த திசைகள் நேர்மறை ஆற்றல் நிறைந்தவை. அதோடு வீட்டில் செழிப்பையும் கொண்டு வரும். அதே போல panam வைத்திருக்கும் பெட்டியில் எப்போதும் ஒரு ரூபாய் நாணயம் போட்டு வைக்க வேண்டும். பணப்பெட்டியில் அல்லது பீரோவில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மாதுளை குச்சி போன்ற லக்ஷ்மி அம்சம் பொருந்திய பொருட்களை வைக்க வேண்டும். இதனால் வாசனை பரவும் என்பதுடன் செல்வமும் நிலையாக தங்கும். நீங்க பிசினஸ் பண்றவரா இருந்தா நீங்கள் உட்கார்ந்திருக்கும் இருக்கை வடமேற்கு திசையை நோக்கியவாறும் panam வைக்கும் பெட்டி உங்களுக்கு இடதுபுறத்தில் இருக்குமாறும் பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவேளை கிழக்கு திசையை நோக்கியவாறு இருக்கை இருந்தால் வலதுபுறத்தில் பணப்பெட்டியை வைக்கும் இடம் அமைத்துக் கொள்ளலாம். அதே போல உங்கள் பூஜை அறையில் ஒரு வெள்ளி நாணயம் எப்போதுமே வைத்திருப்பது குடும்பத்தில் செழிப்பையும் பொருளாதார பலத்தையும் ஏற்படுத்தும். இதனால் லட்சுமி தேவியின் அருளும் வீட்டிற்குள் எப்போதும் இருக்கும். காரணம், வெள்ளி நாணயம் நேர்மறையான ஆற்றலை வெளியிடுகிறது. அத்துடன் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. வீட்டின் பூஜை அறையில் வெள்ளி நாணயத்தை சரியான இடத்தில் வைத்திருந்தால் தெய்வங்களின் ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இதற்கும் திசைகள் இருக்குது. அதன்படி வெள்ளி நாணயத்தை பூஜை அறையின் வடகிழக்கு மூலையில்தான் வைக்க வேண்டும். இதுவே selvam மற்றும் செழிப்புக்கான திசை. புதிய வெள்ளி நாணயம் வாங்க விரும்புகிறவங்க வெள்ளிக்கிழமைகளில் வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரலாம். அப்படி பூஜை அறையில் நாணயத்தை வைக்கும் போது மேல் நோக்கியே வைக்க வேண்டும். கோவிலிலும் வெள்ளி நாணயத்தை வைக்கலாம். ஆனால் அதற்கு முன்பு நன்றாக தண்ணீரில் சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு vasthu நிபுணர்கள் அறிவுறுத்தல் செய்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.